Hi hello friends, welcome back to my YouTube channel. நீங்கள் வந்து ஸ்க்ரீனில் வந்து பார்த்துட்டு வந்து இருப்பீங்க. அதான் ப்ரைவேட் வந்து பார்த்துட்டு இப்போ ஸ்க்ரீனில் வந்து பார்த்துட்டு இருப்பீங்க. ஸ்க்ரீனில் வந்து பார்த்துட்டு இருக்க மாதிரி சூப்பராக ஒரு லவ் சாங் ரொம்ப ஷார்ட் அண்ட் சிம்பிளாக க்யூட்டாக உங்கள் பிக்கை உங்களுக்கு பிடிச்சவனுடைய பிக்கை வந்து ஆட் வந்து பண்ணிவிட்டு ரொம்ப சிம்பிளாக பெஸ்ட்டாக எப்படி வந்து மேக் வந்து பண்ணுறேன்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் வந்து முடிஞ்சது வந்து டீட்டெயில் வந்து எக்ஸ்பிளைன் வந்து கொடுத்துருப்பேன். வீடியோ வந்து முடிஞ்சாலும் ஸ்கிப் பண்ணாமல் வந்து பார்த்துட்டு பெஸ்ட்டாக உங்கள் பிக்கை ஆட் பண்ணி வீடியோ வந்து எடிட் வந்து பண்ணுங்க. நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் வந்து சப்ஸ்கிரைப் வந்து பண்ணலாம், மறக்காம ஒரு சப்ஸ்கிரைப் வந்து போட்டுங்க. நெக்ஸ்ட் அப்படியே பக்கத்தில் பார்த்தா கீழே பார்த்தா சைடில் ஒரு லைக்கான பட்டன் இருக்கும். எடிட்டிங் வந்து பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் வந்து போட்டு வீடியோ ஸ்கிப் பண்ணாம பார்த்துங்க. நம்ம வந்து பெஸ்ட்டாக வீடியோ வந்து மேக் வந்து பண்ணிடலாம். ஓகேங்களா? ஃபஸ்ட் இந்த ரேட் பண்ணி பார்த்தா alight motion application வந்து தேவை. ஆப் லிங்க் வந்து வேணா இன்ஸ்டாவோட பயோவில் பார்த்தா ஆப்க்கான லிங்க் இருக்குது. இன்ஸ்டாகிராம் பேஜுக்கான லிங்க் வேணால் கீழே பாருங்க, டிஸ்கிரிப்ஷன் வந்து இருக்குது பாருங்க. த்ரீ டாட் கிளிக் பண்ணி டிஸ்கிரிப்ஷன் பேஜ் ஓப்பன் பண்ணால் உள்ள இன்ஸ்டாகிராம் லிங்க் இருக்கும். லிங்க் கிளிக் பண்ணி பேஜை ஃபைண்ட் பண்ணிட்டு ஃபாலோ பண்ணால் ஃபாலோ வந்து பண்ணிவிட்டு மேலே பார்த்தா ஃபாலோ பண்ணுங்க. மேலே ஆப்க்கான லிங்க் இருக்கும். கிளிக் பண்ணால் உள்ள ஆப்க்கான லிங்க் இருக்கும். ஆப் இன்ஸ்டால் பண்ணி ஆப் வந்து ஒன்ஸ் வந்து ஓப்பன் வந்து பண்ணால் ஆப்போட என்ட்ரன்ஸ் பேஜுக்கான ஃபேஸ் ஃபேஸ் பார்த்தா இப்படி தான் இருக்கும். கீழே பாருங்க க்ரீன் கலர் ப்ளஸ் போட்டு கீழே பார்த்தா ப்ராஜெக்ட் சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் கிளிக் பண்ணிங்க. கிளிக் வந்து கொடுத்தோன்னே வீடியோ பார்த்தா ஒரே சிங்கிள் புக் ஆப்ஷன் யூஸ் பண்ணி நான் வந்து மேக் வந்து பண்ணியிருப்பேன். இந்த ப்ராஜெக்ட்டுக்கான டேரக்ட் லிங்க் வந்து இருக்காது. ஆனால் ப்ராஜெக்ட் எப்படி வந்து ஃபைண்ட் பண்ணி இம்போர்ட் வந்து பண்ண ரொம்ப சிம்பிள் தான். எப்படி ப்ராஜெக்ட் வந்து ஃபைண்ட் பண்ணி இம்போர்ட் பண்ண சொல்லிட்டு ஒரு how to import project சொல்லிட்டு நான் வந்து ஒரு வீடியோ வந்து கொடுத்துருப்பேன் டிஸ்கிரிப்ஷனில். அந்த லிங்க்கை வந்து கிளிக் பண்ணி வீடியோ வந்து செக் பண்ணி கரெக்டாக ப்ராப்பராக ஆப்பில் வந்து இந்த ப்ராஜெக்ட் வந்து இம்போர்ட் வந்து பண்ணிவிட்டு இந்த வீடியோ நான் இப்போ சொல்கிற ஸ்டெப் வந்து ஃபாலோ பண்ணி எடிட் வந்து பண்ண வந்து ஸ்டார்ட் பண்ணிங்க. ஓகேங்களா? ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து ப்ராஜெக்ட் ஒன் கிளிக் பண்ணி ஓப்பன் வந்து பண்ணோன்னே ஃபுல் ஃபுல் எல்லாமே நான் எடிட் வந்து பண்ணிட்டு இருப்பேன். நான் சொல்கிற மெத்தட் மட்டும் ஃபாலோ பண்ணி பிக்கை வந்து ரீசைஸ் வந்து பண்ணி பிக் வந்து நான் சொல்கிற ஸ்டெப்பில் வந்து ஃபாலோ பண்ணி நீங்கள் வந்து கலர் ஃபீல்டில் சேஞ்ச் பண்ணிங்கன்னா ஃபைனல் அவுட்புட் வந்து உங்களுக்கு கிடச்சிரும். நெக்ஸ்ட்டு சம் மேலே பார்த்தா பிக்குக்கு அது மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணோம். ஏன்னா லிரிக்குலாம் வந்து மேலே பார்த்தா டேரெக்டாக நான் வந்து த்ரீ டி ஆப்ஜெக்ட் வந்து யூஸ் பண்ணி மூவ் வந்து பண்ணியிருப்பேன். உங்கள் பிக்குக்கு வந்து செட் ஆகல, அதனால் வந்து சொல்கிற ஸ்டெப் வந்து ஃபாலோ பண்ணி ஸ்கிப் பண்ணால் எடிட் வந்து பண்ணிங்க. ஓகேங்களா? கீழே பார்த்தா பிக்குன்னு சொல்லிட்டு ஒரு குரூப் லேயர் இருக்கா. நெக்ஸ்ட் கீழே பார்த்தா இமேஜ் சொல்லிட்டு ஒரு லேயர் இருக்குது. ஓகேங்களா? இதில் வந்து பிக்கு வந்து க்ரீன் கலராக இருக்கும். இமேஜ்லாம் அந்த க்ரீன் கலர் லேயரை உங்கள் பிக்கை வந்து கன்வெர்ட் வந்து பண்ணணும். ஓகேங்களா? இது வந்து பேக் வந்துக்கலாம். பேக் வந்துட்டு ரீ ரீசைஸ் பண்ணி தான் வந்து ஆட் பண்ணோம். அதனால் வந்து பேக் வந்துட்டு கீழே பாருங்கள் க்ரீன் கலர் ப்ளஸ் அண்ட் போர்டு சர்க்கிளுக்காக கிளிக் பண்ணுங்கள். இப்போ தான் சம் ரேஷியோலாம் இருக்குல்ல, பார்த்தா ஒரு ஃபோர் டு ஃபைவ் ரேஷியோன்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் செலக்ட் வந்து பண்ணிவிட்டு கீழே இருக்க கிரியேட் ப்ராஜெக்ட்னு சொல்லிட்டு ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணி ஒரு ப்ராஜெக்ட் வந்து கிரியேட் வந்து கொடுத்துங்க. ஓகேங்களா? கிரியேட் வந்து கொடுத்தீங்கன்னா ஒரு ப்ராஜெக்ட் வந்து க கிரியேட் ஆகிடும். நெக்ஸ்ட் கீழே பாருங்கள் ரைட் சைடு ஒரு ப்ளஸ் ஐன் போட்டு ஒரு சர்க்கிள் மாதிரி இருக்கா கிளிக் பண்ணிவிட்டு மீடியான்ற ஃபோல்டர் வந்து சூஸ் பண்ணிவிட்டு எந்த ஃபோல்டரில் வந்து இமேஜ் வந்து லோட் பண்ணிச்சுல ஒன்ஸ் அந்த ஃபோல்டரை வந்து சூஸ் பண்ணுங்கள். சூஸ் வந்து பண்ணிவிட்டு இப்போ நீங்கள் அங்கே ஆட் வந்து பண்ண போகலாம். அந்த பிக்கை வந்து செலக்ட் பண்ணிட்டு மேலே பாருங்கள் ரைட் சைட் டாப்பில் ஒரு ப்ளஸ் ஐன் சொல்லிட்டு ஆப்ஷன் கிளிக் பண்ணால் இமேஜ் வந்து பிக்கு வந்து உங்களுக்கு வந்து ஆட் வந்து ஆகிடும். ஓகேங்களா? பிக்கு வந்து ஃபோர் ஃபைவ் ரேஷியோ வந்து அது மாதிரி அவுட்டர் ஃபுல்லாக ஃபில் ஆகிடும். எல்லாம் ஒரு டிஃப்ரெண்ட் ரேஷியோ வந்துச்சு அது மாதிரி அவுட்டர் சைடில் பிளாக் வந்துருக்கும். அந்த பிளாக்கை ஃபில் பண்ணுறதுக்கு இமேஜை கிளிக் பண்ணிவிட்டு இங்கே மேலே பாருங்கள் ரைட் சைட் டாப்பில் ஒரு த்ரீ டாட் போட்டு ஒரு சர்க்கிள் மாதிரி கிளிக் பண்ணால் ஷீட் வந்து அப்புறம் ஷீட்டில் வந்து ஃபிஃப்த் ஒன்னா ஃபில் கம்பஸ் ஏரியான்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் பாருங்க. கிளிக் பண்ணினா இப்போ ஃபில் ஸ்க்ரீன் செட் ஆகிடும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் செட் ஆகி முடிஞ்சோன்னா மேலே சேம் அதே ரைட் சைட் ஆப்பில் இருக்க ஏரோ வந்து கிளிக் பண்ணிவிட்டு தேர்ட் ஒன்றா கரண்ட் ஃப்ரேம் எஸ்பிஎன்ஜின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் கிளிக் வந்து கொடுத்துட்டு எக்ஸ்போர்ட்ன்ற பட்டன் வந்து கிளிக் பண்ணுங்கள். எக்ஸ்போர்ட்ன்ற பட்டன் வந்து கிளிக் வந்து கொடுத்தோன்னா எக்ஸ்போர்ட் ஆகிட்டு இமேஜ் வந்து ஃபோர் ஃபோர் ரேஷியோவுக்கு வந்து கன்வெர்ட் வந்து ஆகிடும். நெக்ஸ்ட் சேவ் ஆப்ஷன் கிளிக் பண்ணி இந்த இமேஜ் வந்து உங்கள் கேலரியில் வந்து சேவ் வந்து பண்ணிக்கோங்க. ஓகே, நெக்ஸ்ட் க்ளோஸ் கொடுத்துங்க. இதே மாதிரி உங்கள் கிட்ட இருக்கிற எல்லா இமேஜுமே ஒன்ஸ் ஆட் பண்ணி ஆட் பண்ணி ரீசைஸ் வந்து பண்ணி எடுத்துங்க. ஓகே, எடுத்துட்டு நெக்ஸ்ட் வந்து அந்த ப்ராஜெக்ட் வச்சுக்கிறதோ இல்லை வந்து டிலைட் வந்து பண்ணிட்டு நெக்ஸ்ட் நான் கொடுத்த ப்ரா புக்மா ப்ராஜெக்ட் வந்து ஓப்பன் வந்து பண்ணிங்க. ஓகே, ஓப்பன் வந்து பண்ணிவிட்டு கீழே பாருங்கள் இமேஜ்னு சொல்லிட்டு ஒரு லேயர் டேரெக்டாக கிளிக் பண்ணுங்கள். கிளிக் வந்து கொடுத்தோன்னா கீழே பாருங்கள் கலர் அண்ட் ஃபில்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் கிளிக் பண்ணுங்கள். இப்போ பார்த்தா நம்பர்லாம் போட்டு ஸ்டார் போட்டு ஃப்ரேமுக்காக கிளிக் பண்ணுங்கள். கிளிக் வந்து கொடுத்துட்டு மேலே பாருங்கள் லெஃப்ட் சைட் டேப்ல ஃபோல்டர் நமக்காக கிளிக் பண்ணிவிட்டு அந்த ஏரோ கிளிக் பண்ண ஃபோல்டர் இருக்கிற எல்லா ஃபோல்டரும் ஷோ ஆகும். இல்லை பார்த்தா அலைட் மோஷன் ஃபோல்டர் வந்து சூஸ் பண்ணுங்க. ஏன்னா நீங்கள் கிராப் பண்ண பிக் அதில் தான் வந்து லோ வந்து சேவ் ஆயிருக்கும். ஓகேங்களா? இப்போ அந்த பிக்கை சூஸ் பண்ணிவிட்டு இங்கே மேலே பாருங்கள் ரைட் சைட் டேப்ல ஒரு ப்ளஸ் எங்க கிளிக் பண்ணினா இந்த மாதிரி வந்து பிக்கு வந்து ஆட் வந்து ஆகிடும். ஏன்னா ஃப்ரண்ட்டில் வந்து ஷோ ஆகலையா, ஏன்னா மே பேக்கில் வந்து மறைச்சிட்டு இருக்கு. ஓகேங்களா? மேலே பிக்குன்னு சொல்லிட்டு ஒரு லேயர் கிளிக் பண்ணி எடிட் குரூப் வந்து போங்க. உள்ள பார்த்தா க்ரீன் கலர் ஒரு லேயர் இருக்கும். ஓகேங்களா? சேம் அதே ஸ்டெப் வந்து ஃபாலோ பண்ணி colour and fill image click பண்ணி கலர் அண்ட் ஃபில்ல போய்ட்டு ஸ்டார்ட் டு ஃப்ரேம் கிளிக் பண்ணிவிட்டு பிக்கு செலக்ட் பண்ணி ப்ளஸ் கிளிக் பண்ணால் இது மாதிரி வந்து ஆட் வந்து ஆகிடும். ஓகேங்களா? ஆட் ஆகி முடிஞ்சோடனே நெக்ஸ்ட் பேக் வந்தீங்கன்னா மேலே பாருங்கள் ஒரு ரெக்டாங்கிள்னு சொல்லிட்டு ஒரு லேயர் இருக்கும் பாருங்கள். இப்போ வந்து ஸ்கிப் பண்ணிட்டீங்கன்னா கன்ஃபார்ம் இந்த இடத்த வந்து வாட்ச் பண்ணிருப்பீங்க. அந்த ரெக்டாங்கிள் கிளிக் பண்ணிட்டு எஃபெக்ட்டில் போனீங்கன்னா உள்ள பாருங்கள் ஒரு எஃபெக்ட்டுக்கான கண்ணாடி வந்து ஸ்லாஷ் போட்டு ஆஃப்ல இருக்கா. அந்த ஸ்லாஷ் வந்து ரிமூவ் பண்ணி விடுங்க. ரிமூவ் பண்ணி விட்டுட்டு பேக் வந்து செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கான ரிசல்ட் வந்து பர்ஃபெக்டாக வந்து கிடச்சிட்டு இருக்கும். நிறைய பேர் இந்த அவுட்புட்டுக்கு அவசரம் ஸ்கிப் பண்ணி பார்த்துட்டு இப்போ வந்து எடிட் வந்து பண்ணிட்டு இருப்பீங்க, எனக்கு நல்லா தெரியும். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு வந்து இங்கே இருக்குது பாருங்கள் க்ரீன் கலர் இமேஜில் சேம் ஸ்டெப் வந்து ஃபாலோ பண்ணி இங்கே வந்து பிக் வந்து ரீப்ளேஸ் வந்து பண்ணிங்க. நான் வந்து பிக் ரீப்ளேஸ் வந்து பண்ணுறேன் பாருங்கள். பிக்கு செலக்ட் பண்ணி ப்ளஸ் கிளிக் பண்ணி ரீப்ளேஸ் வந்து பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இது மாதிரி பண்ணிட்டுனே பார்த்தீங்கன்னா நான் எந்த பிக்கும் அதுக்கு கரெக்டாக மெர்ஜ் ஆயிடுச்சு. ஓகேங்களா? இதே மாதிரி நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் இங்கே இருக்கிற எல்லா எல்லாரும் பிக் வந்து ரீப்ளேஸ் வந்து பண்ணிங்க. பண்ணிவிட்டு இப்போ என்ன பண்ண போறேன்னா மேலே வந்து ஸ்க்ரோல் பண்ணி பாருங்கள் தெரியும். இப்போ தான் டூ லிரிக் வந்துருக்கு. இங்கே ஒரு லிரிக் இருக்குது, இங்கே ஒரு லிரிக் இருக்குது. ஓகேங்களா? இப்போ நான் வந்து லிரிக் இந்த இடத்துல ப்ளேஸ் பண்ணேன், அதனால் உங்களுக்கு வந்து லிரிக் வந்து இங்கே வந்து ஷோ ஆகுது. இப்போ நான் என்ன பண்ண போறேன்னா உங்கள் பிக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து லிரிக் வந்து அட்ஜஸ்ட் வந்து பண்ணீங்க. அதனால் நம்ம என்ன பண்ண போறோம், பிக்கு லிரிக் செலக்ட் பண்ணிட்டு கீழே பாருங்கள் மூவ் அண்ட் ட்ரான்ஸ்ஃபார்ம் சொல்லிட்டு ஆப்ஷன் கிளிக் பண்ணி நான் லிரிக் இங்கேருந்து லிரிக் நான் தூக்கி இந்த இடத்துல வந்து போட்டுறேன். ஓகேங்களா? இங்கே வந்து ப்ளேஸ் வந்து பண்ணிட்டேன். ஓகேங்களா? நெக்ஸ்ட் இங்கே இருக்குது பாருங்கள் ஒரு லிரிக். இந்த லிரிக் என்ன பண்ண போறேன், நான் தூக்கி அப்படியே இந்த சைடு வந்து போட்டு போகிறேன். ஓகேங்களா? போட்டாச்சா? நெக்ஸ்ட் இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே டூ லிரிக் இருக்கா, டூ லிரிக் அப்படியே மேலே ஸ்க்ரோல் பண்ணுங்கள். ஸ்க்ரோல் பண்ணால் மேலே பாருங்கள் கேமராக்கான ஒரு லேயர் வந்துருக்கும். ஓகேங்களா? லேயர் செலக்ட் பண்ணிட்டு கீழே பாருங்கள் மூவ் அண்ட் ட்ரான்ஸ்ஃபார்ம் சொல்லிட்டு ஆப்ஷன் கிளிக் பண்ணிட்டு இந்த ஏர் ஆப் செலக்ட் பண்ணி இந்த புக் மார்க் வந்து போயிடுங்க. ஃபஸ்ட் லிரிக்கு இந்த புக் மார்க் வந்து போயிடுங்க. ஓகேங்களா? எப்படின்னா கீழே அப்படியே இங்கே வந்துட்டு அப்படியே கீழே ஸ்க்ரோல் பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த லிரிக் இருக்கா, அந்த லிரிக்கான இந்த ஸ்டார்டிங்கில் இல்லாமல் நம்ம வந்து எண்டுக்கு வந்து போய்க்கும். ஓகேங்களா? இந்த எண்டுக்கு வந்து போயிட்டு தான் லிரிக் வந்து அட்ஜஸ்ட் வந்து பண்ணணும். அதனால் வந்து எண்டுக்கு வந்து போயிட்டு மேலே கேமரா லேயர் கிளிக் பண்ணிட்டு மூவ் ட்ரான்ஸ்ஃபார்ம் வந்து போயிட்டு இப்போ அப்படியே லைட்டாக மூவ் பண்ணி அந்த மேலே வந்து பாருங்கள் லிரிக் அதுக்கேற்ற மாதிரி செட் பண்ணிவிட்டு இங்கே சைடில் இந்த ஆப்ஷன் பண்ணி ஃபோக்கஸ் வந்து ஆன் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஃபோக்கஸ் வந்து அந்த இடத்துல வந்து கரெக்டாக வந்து ஷோ ஆகுதா. ஓகேங்களா? இந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிவிட்டு இந்த கேமராவை ஆன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபோக்கஸ் எங்கே வந்து வந்து ஃபோக்கஸ் ஆகுதுன்னு சொல்லிட்டு நல்லா கிளியராக உங்களுக்கு வந்து கிடைக்கும். ஓகேங்களா? நான் வந்து ஃபோக்கஸ் வந்து செட் பண்ணிட்டு இது மாதிரி லிரிக் வந்து அட்ஜஸ்ட் பண்ணி செட் பண்ணிட்டு ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து மூவ் பண்ணி இங்கே பார்க்குறேன்.
அது வந்து இந்த இடத்துல இருக்குது. அதனால் வந்து லைட்டாக இங்கே போயிட்டு இப்போ பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா என்ன பண்ண போறேன்னா அப்படியே நெக்ஸ்ட்டு கீழே ஸ்க்ரோல் பண்ணி பாருங்கள். லிரிக்கு இங்கே இருக்கா, லிரிக்கு எண்டுக்கு வந்து போயிடலாம். எண்டுக்கு வந்து போயிட்டு மேலே பார்த்தீங்கன்னா எண்டுக்கு வந்து போக சொல்ல டபுள் கீ ஃப்ரேம் வந்து இருக்கும். ஓகேங்களா? நீங்கள் ஃபஸ்ட்டு கீ ஃப்ரேம் தான் அந்த இது செட் பண்ணோம். நெக்ஸ்ட் கீ ஃப்ரேம் வந்து போக வந்து கூடாது. ஓகேங்களா? லிரிக் எண்டுனா ஃபஸ்ட் கீ ஃப்ரேம் ஒரு சில இடத்துல டபுள் டபுள் கீ ஃப்ரேம் இருக்கும். அதில் வந்து ஃபஸ்ட்டு கீ ஃப்ரேம் மட்டும் போங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு இங்கே வந்து போயிட்டு ஃபஸ்ட் கீ ஃப்ரேம்லேருந்து வந்து நான் மூவ் பண்ணி இங்கே வந்து அட்ஜஸ்ட் பண்ணி செட் பண்ணிக்கிறேன். ஓகேங்களா? செட் பண்ணிவிட்டு கேமரா விசுவல் ஆன் பண்ணுறேன். ஓகேங்களா? பர்ஃபெக்டாக இமேஜும் ஷோ ஆகணும், அதுவும் ஷோ ஆகணும். அதுக்கேற்ற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி செட் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு பார்த்தா பாருங்கள், எனக்கு வந்து பர்ஃபெக்டாக நான் லிரிக் வந்து சேஞ்ச் பண்ணேன். ஆனால் இருந்தாலும் எனக்கு பர்ஃபெக்டாக அந்த அவுட்புட் வந்து கிடச்சிருக்கும். ஓகேங்களா? இதே மாதிரி நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் லிரிக்கு ஏற்ற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி அட்ஜஸ்ட் பண்ணி உங்கள் பிக் ஆட் பண்ணிட்டு ஃபைனல் அவுட்புட் வந்து எடுத்துங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் எல்லாமே இதே மாதிரி எடிட் பண்ணி முடிச்ச உடனே எல்லாமே சைடில் இந்த எல்லாமே ஆன் ஆகிட்டு தான் செக் பண்ணிங்க. ஆன் பண்ணிட்டு ஒன் ஸ்டெப் பேக் வந்தீங்கன்னா மேலே பாருங்கள், இந்த கேமரா வந்து ஆன் பண்ணிவிட்டு எக்ஸ்போர்ட் பண்ணுங்கள். மேலே ரெட் சைடில் ஒரு ஏரா பட்டன் கிளிக் பண்ணிவிட்டு வீடியோ ஆப்ஷன் செலக்ட் ஆன் செக் பண்ணிவிட்டு கீழே எக்ஸ்போர்ட் பண்ண கிளிக் பண்ணி எக்ஸ்போர்ட் வந்து கொடுங்க. வீடியோ வந்து ஃபுல்லாக எக்ஸ்போர்ட் ஆகி முடிஞ்சுன்னு சேவ் ஆப்ஷன் கிளிக் பண்ணி இந்த எடிட் வந்து உங்கள் கேலரி வந்து சேவ் வந்து பண்ணிங்க. ஓகேங்களா? எடிட்டிங் வந்து பிடிச்சா மறக்காம லைக் வந்து போட்டுங்க. அப்படி நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் வந்து பண்ணாமல் தான் மறக்காம சப்ஸ்கிரைப் வந்து போட்டுங்க. ஓகேங்களா? Thanks for வாட்சிங். வந்து டாடாவே. மறக்காம ஒரு லைக் வந்து தட்டிங்க. ஓகேங்களா? Bye bye.